Hi friends, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான முலாம்பழம் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் முலாம்பழம் எடுத்திருக்கேன். நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. பழம் எப்படின்னா மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் பாருங்கள் எல்லோ கலரில் தெரியும், அப்போ உள்ளே வந்து பழுத்திருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். க்ரீன் கலரில் இருந்தால் அது வந்து காய். சுகர் வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. ஐஸ் க்யூப் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பால் வந்து ஒரு காயை வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுக்கோங்க, ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இப்போ முலாம்பழம் கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை உள் ஸ்பூன் வச்சு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி ஸ்பூன் விட்டு எல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பழம் எல்லாம் வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கோங்க. தோல் வந்து ஒட்டி இந்த மாதிரி சுரண்டிக்கோங்க, எல்லாம் வெளில வந்துடும். இப்போ இப்போ மிக்சி ஜாரில் முலாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்க முலாம்பழம் சேர்த்துக்கோங்க. இதில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க, சுகர் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் வந்து கொஞ்சமாக விட்டுக்கோங்க. பாதி அரைஞ்ச பிறகு மீதி பால் விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. முலாம்பழம் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது இதை வந்து டம்ளரில் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான முலாம்பழம் ஜூஸ் ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Revathis tamil Kitchen பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.